இது ஆஃப் பண்ணிக்கோங்க.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி, திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி. தோன்ற அறிதலுங்கிற மந்திரமா எழுதுங்க.
ஆமாங்க ஐயா.
அதில் உரை இருக்கிற மாதிரியே சொல்கிறேன், எழுதுங்க. அதுக்கு நம்ம பொருளை தொகுக்கலாம். தோன்ற அறிதல், பொருள்களை இனிது விளங்க தெளிய உணர்தல். பொருள்களை இனிது விளங்க தெளிய உணர்தல். தோன்றல் தோன்றாமை. அடுத்தது தோன்றல் தோன்றாமைன்னு என்னதுன்னா விளங்கவும் விளங்காமலும் ஐயமாக உணர்தல். தோன்றல் தோன்றாமைங்கிறதுக்கு பொருள் விளங்கவும் விளங்காமலும் ஐயமாக உணர்தல். அடுத்தது மான்ற அறிவு. மான்ற அறிவுன்னா யாதும் அறியாமல் அறிவு மூடமாதல். யாதும் அறியாமல் அறிவு மூடமாதல். இதுவே நனவு கனவு உறக்கத்தில் நிகழ்கிறது. இந்த மூன்றும் நீங்கிய நான்காம் நிலை, இந்த மூன்றும் நீங்கிய நான்காம் நிலை துரியாதீதம். மூன்றும் நீங்கிய நான்காம் நிலை துரியாதீதம். அது மூன்று வகையாய் நிகழும். பிராக்கெட்டில் இது எட்டாம் தந்திரத்தில் முத்துரியம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டுள்ளது. எட்டாம் தந்திரத்தில் முத்துரியம் என்ற தலைப்பிலும் சொல்லப்பட்டுள்ளது. முக்கியமான மந்திரம், அழகாக சொல்கிறாங்க. துரியம் துரியாதீதத்துக்கு அழகான சிம்பிளான விளக்கம். இந்த நான்காம் நிலை துரியம், நான்காம் நிலை கடந்த ஐந்தாம் நிலை துரியாதீதம். இந்த ஐந்தாம் நிலையில்தான் ஐந்தாம் நிலை அதீத நிலை எனப்படும். இந்த ஐந்தாம் நிலையில் ஞானகுருவை உணர்பவன், ஞானகுருவை உணர்றதுக்கு எத்தனை நிலை வேண்டி இருக்குது?
5
ஐந்தாம் நிலையில தான் ஞானகுருவை உணர முடியுங்கிறாரு.
4 நிலையை கடக்கணும்.
ஆமாம், நீங்கள் குரு குருங்கிறீங்க, குரு எவ்வளோ முக்கியங்கிறீங்க, குரு எப்படி தெரியுமாங்கிறீங்க. ஆனால் திருமூலர் சொல்கிறாரு, ஒருவனுக்கு குருவினுடைய மதிப்பு துரியத்தில் கூட தெரியாதுங்கிறார்.
குரு இருப்பாருங்க, குரு இருப்பாருங்க. நம்ம நாலு
அருள் நிலையில் கூட எது தெரியாதுங்கிறாரு, குருவினுடைய மதிப்பு தெரியாதுங்கிறார்.
குருவினுடைய
என்ன நிலைக்கு போகணுங்கிறாரு? துரிய நிலைக்கு போனாதான் தெரியும். 11ஆம் நூற்பா அனுபவம் எவனுக்கு ஆகிறதோ அவன்தான் யாரை உணர முடியும்?
குருவை.
குருவை உணர முடியும். அற்புதமான மந்திரம். அவ்வாறு உணர்ந்த பிறகு அவன் மேற்கூறியவாறு, இதுக்கு முந்தின மந்திரத்தில் கருட பாவனை சொல்லியிருக்கிறார்.
ஆமாங்க,
மேற்கூறியவாறு கருடம் பாவனை செய்பவன் கருடனே ஆதல் போல குருவாகி விடுவான், அவனே குருவாயிருவான்ட்டார். அதாவது சிம்பிளான, ரொம்ப சிம்பிள், ஒரே வரியில இதனுடைய அதாவது கருத்துரை ஒரே வரியில சொல்கிறேன், எழுதிடுங்க. கருத்துரை: நனவு கனவு உறக்கம் கடந்து துரியத்தை அடைந்து துரியாதீதத்தையும் அடைந்த பிறகு குருவை உணர்தல் என்பது ஒரு உண்மை நிலை. அந்த உண்மை நிலையை எட்டியவன் யாராகவே ஆகிவிடுகிறான்? குருவாகவே ஆகிவிடுகிறான்.
அதுதான் சொல்கிறாருங்க. நான் உலகத்தை என்னன்னு கேட்க வந்தேன், என்னை தூக்கி முத்தியில் வச்சுன்னு சொல்கிறார்.
அதே மாதிரி தான், அதே தான். அந்த இதில் பண்டார சாத்திரத்தில் சொல்கிறார்ல, 28வது மந்திரத்தில் முதல் நூலில் சொல்கிறார், அதே மாதிரி தான்.
நமச்சிவாய மூர்த்தியில் சொல்கிறார்.
அதாவது அதில் என்ன மிக முக்கியமான செய்தி, நல்ல அழகாக ஒரு முக்கியமான செய்தியை அழகாக சொல்கிறார். பிறகு குறிப்புரை சொல்லுகிறது, அதாவது அவன் ஜீவன் முக்தனாகிறான்.
நந்தியை அடைந்த நிலை நந்தி நிலைங்கிறார். உயர் மோனத்தன் என்பது ஞானகுருவை குறித்தது. ஞானத்தை குறித்தது. அதாவது சிவோகம் பாவனையினால சிவன் அவனாம் நிலையை அடைகிறான். தோன்ற அறிதலும் தோன்றல் தோன்றாமையும் அதெல்லாம் வரிக்கு வரி பொருள் சொல்லியாச்சு. மான்ற அறியும் மாறி நனவாதிகள் மூன்றவை நீங்கும் துரியங்கள் மூன்று அற ஊன்றிய நைந்து நந்தி உயர் மோனத்தானே. உயர் மோனத்தானேங்கிறது தான் யாரை குறிக்கிறது?
ஜீவன் முக்தர்.
உயர் மோனத்தானேங்கிறது மௌன குருவாகிய குருவை குறிக்குது.
மௌனகுரு.
உயர் மோனத்தானே, குருங்கிற வார்த்தை அதில் இல்லை. உயர் மோனத்தான்ங்கிறது யாருக்குரிய வார்த்தை?
மௌனகுரு.
குருவுக்குரிய வார்த்தை.
குரு.
குருவுக்குரிய வார்த்தை. அடுத்த மந்திரத்துக்கு பொருள் பார்க்கலாம். ஏழாவது மந்திரம் என்னுடைய புத்தகத்தில். புருடனது உடம்பில் சந்திரமண்டலம், புருடனது உடம்பில் அல்லது உடம்பில் போதும், புருடனுடைய உடம்பில் கூட வேண்டியதில்லை, உடம்பில் சந்திரமண்டலம் என்று குறிக்கப்படும் புருவ நடுவில் நல்ல மனத்துடன் இரண்டு இதழ் தாமரை மலரில் இரண்டு இதழ் தாமரை மலரில் அருள் சக்தி வேறு நிறத்தோடு கூடாமல்,
ஏழு.
வேறு நிறங்களோடு கூடாமல் சுத்த படிகம் போல் இருக்கும்.
உனது பாசபந்தங்களை முற்ற அறுத்தவர் குரு. உனது பாசபந்தங்களை முற்ற அறுத்தவர் குரு. அந்த ஞான குருவை நீ அந்த இடத்திலேயே தியானம் செய். என்ன சொல்றாரு மந்திரத்தில்? என்ன சொல்றாரு? சந்திர பூமிங்கிறது புருவநடு. அதாவது ஞானக்கலையில தான் சந்திரன், சூரியன் கடைசியில், யோகக்கலையில் சந்திரன் கடைசியில். ஞாபகம் வச்சுக்கணும் எப்போவுமே.
ஞானக்கலை சூரியன், மோனக்கலை சந்திரன்.
சூரியன் கடைசியில் வரும், சந்திரன் கடைசியில் வரும்.
என்ன மோனக்கலை யோக.
ஆமாம், யோகக்கலையில் சந்திரன் கடைசியில் வரும். இப்போ ஞானத்துக்கு பாடத்தில் சூரியனை வச்சே தானே பேசுகிறோம்.
ஆமாங்க.
சந்திரன் வந்து பெருசாக சொல்ல மாட்டோம். ஞான நூல்களில் சந்திரனை நம்ம பெருசாக சொல்ல மாட்டோம். சொல்லுவோம், சூரியனுக்கு அளவுக்கு சொல்ல மாட்டோம். ஆனால் யோக கலையில் வந்து அக்னி கலை, சூரியகலை, சந்திரகலை தான் கடைசியில். இடையில இது வந்துடும், சூரியகலை வந்துடும்.
அக்னிகளை சூரியகளை சந்திரன்.
ஆமாம், அது பேர் சந்திரகலை. அதனால தான் எதை முதல்ல வைக்கிறாரு? சந்திர பூமிங்கிறது வந்து புருவ நடு. உடம்பை நீங்கள் மூணாக பிரிச்சிங்கன்னா மூணில் அடிப்பகுதி வந்து அக்னி, இடைப்பகுதி சூரியன், மேலே இருக்கிறதெல்லாம் சந்திர மண்டலம். சந்திரபூமிக்குள் தன்புருவத்திடை கந்தமலரில் இரண்டிதழ் கன்னியும், நல்ல எளிய தமிழ், வந்தமறுத்த பளிங்கின் உருவினர் வந்தமறுத்த பரம்குரு பற்றே. அங்கே உட்காந்து நீ யாரை தியானம் பண்ணுங்கிறாரு? குருவை நீ தியானம் பண்ணுறதுக்குரிய இடம் அதுதான். அங்கே தியானம் பண்ணுங்கிறாரு. அழகான மந்திரம். அதனால தான் இதுக்கு பேர் ஞானகுரு தரிசனம். குறிப்புரையில் ஏதாவது இருக்குதான்னு பார்த்துக்கிடுங்க. குறிப்புரை: அவ்வாறு தியானம் செய்தால் உன்னை அவர் சிவமாக்குவார் என்பது குறிப்பு எச்சம். மேல்நிலை வகுப்பில் குறிப்பு எச்சத்துக்கு இலக்கணம் படிச்சிங்கல்ல?
ஆமாங்க,
குறிப்பு எச்சத்துக்கு இலக்கணம் நடத்தணும் அந்த வகுப்பில், மேல்நிலை வகுப்பில் ஈரோட்டில்.
ஆமாங்க.
அதான் குறிப்பு எச்சம். தியானித்தால் அவர் உன்னை சிவமாக்குவார்னு அந்த மந்திரத்தில் இல்லை. ஆனால் நாம் அதை சொன்னோம்னா அது பேர் குறிப்பெச்சம்.
நேரிழைன்னு சொன்னாங்க.
அம்மையை குறிக்கல, நேரடியா சொல்லல. நேரடியாக குறிப்பா சொல்ல.
அப்படியா குறிப்பெச்சம்னு எழுதியிருக்கிறோமா? பார்த்துக்கிடுங்க, போய் பார்த்துட்டு சொல்லுங்கள். சரியா? குறிப்பெச்சம்னா என்னதுன்னா, ஒரு இடத்தில் இல்லாத ஒரு கருத்தை இதைத்தான் அது சொல்ல வருதுன்னு ஒரு முடிவு சொன்னோம்னா குறிப்பெச்சம். இப்போ இதை எழுதிடுங்க. தியானித்தால் அவர் உன்னை சிவமாக்கி விடுவார்னு திருமூலர் சொல்லலை. ஆனால் அது நாம் அதில் எடுத்துக்கொள்ள வேண்டிய குறிப்பு எச்சம் இது. என்னது என்னது குறிப்பு எச்சம்?
வார தியானித்தால் அவர் சிவமாக்கி விடுவார்.
அவரை சிவமாக்குவார்.
சிவமாக்குவார்னு இதில் இல்லைங்க.
அதில் இல்லை, அதை நம்ம சொல்லிட்டோம்னா அது பேர் குறிப்பெச்சம்.
சரி,
குருவே சிவமாக்கிடுவாரான்னு கேட்கக்கூடாது. நம்ம சைவத்தின்படி குருவும் சிவமும் ஒன்று தான். நீங்கள் உடனே குருவுக்கு அந்த சக்தியெல்லாம் யார் கொடுத்தாருன்னு கேட்கக்கூடாது. குருவே சிவம். அதே திருமூலர் தான் சொல்கிறார். அடுத்தது ஞான பூஜைக்கு இதெல்லாம் நமக்கு இதில் வர்றது அழகாக சொல்லியிருக்கிறார். 9ஆம் நூற்பாவில் இருக்குது. ஞான பூஜைக்கு ஓமத்தானம். ஓமத்தானம், ஓமத்தானம்னா வேள்வி செய்யும் இடம், மூன்றாம் ஆதாரம். பூசைத்தானம் நான்காம் ஆதாரம். தியானத்தானம் ஆறாம் ஆதாரம். யோகம் வந்து நீங்கள் 5000 வருஷம் பண்ணாலும் அருள் கிடைக்கும். யோகத்தை நீங்கள் எவ்வளவு பண்ணாலும் துரியத்துக்கு தான் போக முடியும். எதுக்கு போக முடியாது? துரியாதீதத்துக்கு போக முடியாது. அதனால தான் கடைசியில் அருளை கொண்டு நிறுத்துறார். அந்த அதில் மகேஸ்வரர் இருக்கிறத விட அதில் வந்து சதாசிவன் இருக்கிறத கூட சொல்லலை பாருங்க. இரண்டு இதழ் தாமரையில் யார் இருப்பா? அம்மை இருக்குன்னு தான் சொல்கிறார், யாரை கூட சொல்லலை.
அம்மை ஈஸ்வரர்
அந்த ஆறாம் ஆதாரத்துக்குரிய சிவன் யாருங்க?
ஏ சதாசிவம் சொல்லுங்க.
சதாசிவன். அந்த சதாசிவன் அவர் சொல்லலையே, யாரை தான் சொல்கிறாரு? அம்மையை தான் சொல்கிறார். ரீசன் அதுதான். நீங்கள் 5000 வருஷம் நீங்கள் யோகம் பண்ணாலும் துரியம் வரும், அருள் நிலை வரும். என்ன வராது?
துரியாதீதம் யோகத்தில் வராது.
துரியாதீதம் வராது. ஆமாம், திருமூலர்லாம் ஞானத்தில் முழுமை பெற்று யோகத்தை வெளிப்படுத்தியவர். அப்படிதான், யோகத்தில் மட்டுமே நின்றவர் கிடையாது. யோகத்தில் மட்டுமே நின்றவர்னா யாரோ எழுதின ஒரு யோக நூலை பின்பற்றிட்டு போயிருப்பார். அவர் எதை எழுத முடியாது, யோக நூல் எழுத முடியாது.
யோகம்
ஏதோ ஒரு ஆகமத்தை படிச்சுட்டு அதில் சொல்கிற மாதிரி யோகம் பண்ணிட்டு போயிருப்பார். ஞானம் பெறாத ஒருவர் இதை என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அதனால தான் சைவம் வந்து யோகத்துக்கும் ஒரு லெவல் தான் கொடுக்கும். யோகத்தை வேண்டான்னு சொல்லாது, அது எல்லை என்றும் என்ன செய்யாது, சைவம் சொல்லாது.
அதாவது நம்முடைய உடம்பில் இருக்கிற 6 ஆதாரங்களில் கற்பனையாக வேள்வி செய்வதற்கு 3ஆம் ஆதாரம், கற்பனையாக அர்ச்சனை செய்வதற்கு 4ஆம் ஆதாரம், தியானம் கற்பனையாக கிடையாது, உண்மையாகவே தியானிப்பதற்கு எந்த ஆதாரம்?
ஆறாம்
6ஆம் ஆதாரம். 6ஆம் ஆதாரம். இது அப்படியே 9ஆம் நூற்பாவில் அப்படியே இருக்கு. அதனால தான் தியானத்தை புருவ நடுவில் செய்யுங்கன்னாரு. தியானம் எங்கே தான் செய்யணும்? ஆமாம், வேற எங்கேயும் செய்யக்கூடாது.
புருவ நடுவு
புருவ நடுவில் தான் தியானம் செய்யணும். ஏனென்றால் எல்லா நரம்புகளும் சந்திக்கிற இடம் எது? புருவ நடு. அது ரெண்டாவது வந்து நாம் வந்து விழிப்பு நிலையில் இருக்கும்போது ஆன்மா இருக்கிற இடம் எது? புருவ நடு. 35 கருவிகளை வேலை செய்யும்போது உயிர் இருக்கக்கூடிய இடம் அது. நீங்கள் விழிப்பில் இருந்து தான் தியானம் பண்ணணும். விழிப்பில் இருந்து தான் தியானம் பண்ணணும். அதாவது கருவிகள் வேலை செய்யணும். கருவிகள் வேலை செய்யும்போது நீங்கள் இறைவன்கிட்ட போகணும். தூங்கிக்கிட்டு தியானம் பண்ணக்கூடாது. இப்போ வந்து இந்த யோக கலைக்காரங்க, நிறைய யோக கலைக்காரங்க வந்து நீங்கள் யோகம் போய் இப்போ காசு கொடுத்து படிச்சீங்கன்னா தெரியும், தூக்கம் வந்துடும். அவங்க யோகக்கலைக்கு படிக்க போனீங்கன்னா தூக்கம் வந்துடும்.
ஆமாங்க ஆமாங்க, ஆமாம். தூக்கம்
வரக்கூடாது. வந்துச்சுன்னா அது வந்து என்ன கிடையாது.
யோகம்.
ஆமாம், அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவை கெடுக்கிறது தான் கனவுன்ன மாதிரி, கனவை எது உன் தூக்கத்தை கெடுக்கிறதோ அதுக்கு பேர் தான் கனவு அப்படிம்பார்.
தூங்க விடாமல் செய்கிறதோ
அதுதான் கனவு அப்படிம்பார். இது நீங்கள் ரொம்ப தெளிவாக எடுத்துக்கணும். தற்கால யோக மார்க்கிகளிடத்தில் நீங்கள் யோகம் பழகுனீங்கன்னா அவங்க கூட நம்ம இருந்து அவங்க சொல்கிறத ஒரு 10 நிமிஷம் செஞ்சீங்கன்னா தூக்கம் வந்துடும். நீங்கள் தூங்குறத அவங்க விரும்புவான். இல்லைன்னா எந்திரிச்சு ஏதாவது கேள்வியை கேட்பீங்க, ஏதாவது சந்தேகம் வரும். பிறகு நீங்கள் யோகம் படிக்க போனது சாமியை பார்க்குறதுக்கு இல்லையே, உடல் ரீதியான பிரச்சனை, ரத்த கொதிப்பு அடங்கணும், இதையும் வேலை செய்யணும், கிட்னி வேலை செய்யணும், எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் இந்த பிரச்சனை ஏதோ ஒன்று இருக்குது.
உடம்பு மன அமைதி, மன அமைதி.
இன்னைக்கு நிலைமைக்கு நமக்கு சாமியை விட அது முக்கியம். அவனை பாராட்டணும், அவன் அதை சரி பண்ணுறான். அந்த வரைக்கும் அவங்க எல்லாரையுமே பாராட்டணும், தலை வணங்கணும். அவங்ககிட்ட இருக்கிற ஹெல்த்து நம்மகிட்ட இல்லை, அவங்ககிட்ட இருக்கிற உணவு பழக்க ஒழுக்க முறைகள் நம்மகிட்ட கிடையாது. வாழ்க்கையில் டிசிப்ளின் நம்மளை விட அவங்ககிட்ட டைமுக்கு தூங்குறது, டைமுக்கு சாப்பிட்றதெல்லாம் கரெக்டாக இருக்காங்க.
ஆமாம்.
வாக்கிங் அது இதெல்லாம்
இல்லை, உணவு பழக்கத்துக்கு மாற்றிடுறது,
அதே மாற்றிடுறாங்க. உணவுலேயே மருந்து இல்லாமல் வாழ பழகுறாங்க.
அவனோட மருந்தில் கொடுக்க ஆரம்பிச்சு.
ஆமாம், அவன் மருந்தையே கொடுத்துட்றான். ஒரு வகையில் அந்த மருந்துக்கு அடிக்ட் ஆகி யாரோ ஒருத்தன் கார்பரேட் ஆகிடுறான். என்ன சொல்கிறேன்னா இதில் நீங்கள் கவனமாகிடணும். எதுக்கு சொல்கிறேன்னா, ஓஷோ வந்து இந்திய தத்துவத்துக்கு விரோதமானவர். அவருடைய எந்த ஒரு கொள்கையும் இந்தியர்கள் ஏற்றுக்கொள்ளலை. அவர் காலத்திலே சமமாக மகேஷ் யோகின்னு ஒருத்தர் இருந்தார். மகேஷ் யோகின்னு ஒருத்தர் இருந்தார். ஆமாம்,
அவர் எந்த நாட்டுக்காரங்க ஐயா?
அவர் மகேஷ்னாலே நம்மளால தான் இருக்க முடியும். ஆமாம். அப்போ இவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டாங்க ஓஷோக்கிட்ட, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னாரு. அதான் யோகம் படிக்க வந்தேன்னா. அப்போ அவர் சொன்னார், மகேஷ் யோகிகிட்ட போனீங்கன்னா தூக்கம் வரும்னார். ரெண்டு பேருக்கும் போட்டி அந்த காலத்தில், தூக்கம் வரும்னாரு. இவர் சொன்னதில் ஒரு வகையான உண்மை இருந்திருக்கலாம், நமக்கு இருக்குன்னு சொல்ல முடியும், இருந்திருக்கலாம். என்னென்னா, இவர் வந்து இவருடைய ஃபிலாசபி சரியோ தப்போ, ஆனால் ஃபிலாசபி வந்து புதுமையாக இருக்கும்.
ஓஷோ.
புதுமை வந்து தூக்கத்துக்கு எடுத்துரும். புதுமை என்ன செய்யும்?
சிந்தனை அதிகம்,
நல்ல சிந்தனையே கெட்ட சிந்தனையே எதை தூண்டிக்கிட்டே இருப்பார்.
யோசனைகள் அதிகமாயிட்டு
ஓஷோவுடைய பவரை நேற்று பேசுனதை அடுத்த நாள் பேச மாட்டோம். அதுதான் உலகம் முழுவதும் போனதுக்கு காரணம். இப்போ நம்ம பசுபதினு ஆரம்பித்தோம்னா அதே தானே சொல்கிறோம்.
எப்பவுமே அதே தான்.
அவர் வந்து நேற்று சொன்னதை இன்னைக்கு சொல்ல மாட்டார். அதாவது இன்னைக்கு இந்து மதம்னா நாளைக்கு புத்த மதம் பாரு. புத்த மதம் 2 மாதம் ஓட்டினார்னா பௌத்த மதம், அதுக்கு பிறகு சமண மதம் பாரு. பிறகு அவ்வளவு நாலேஜ் அவருக்கு. ஆனால் அப்போ அவர் அவ்வளோ பெரிய யோகியை என்ன வர வைக்கக்கூடியவர்னு சொல்லியிருக்கிறாரு, தூக்கம் வர வைக்கிறவர். ஏன் நமக்கு வந்து தியானத்துக்குரிய இடம் புருவமத்தின்னு சொன்னோம்னா கருவிகள் வேலை செய்யணும், வேலை செய்யணும்.
கருவிகள் வேலை செய்யும்.
இப்போ வந்து இங்கே 36 25, இங்கே 3 கருவிகள் தான் நமக்கு. 3 கருவி வேலை செய்கிற இடத்துல போய் நீங்கள் தியானம் பண்ணி என்ன பண்ணுவீங்க? அப்போ நீங்கள் பூஜை தான் பண்ண முடியும். அங்கே பூஜை பண்ணுறதுக்கு ஒன்றும் வேண்டாம், வெறும் கற்பனை தான். கற்பனைங்கிறதே ஒரு வகையான கனவு தான்.
கற்பனை அது கடமை.
அங்கே நீங்கள் கனவு கண்டுக்கிட்டே கூட என்ன செய்யலாம், பூஜை பண்ணலாம்.
பூஜை
கற்பனைங்கிறதே ஒரு கனவு. கனவுக்கு போய் தான் நீங்கள் அந்த பூஜையை பண்ணணும்.
ரெண்டுமே நடக்கும்.
ஆமாம். இப்போ நீங்கள் சிவலிங்கத்தை வச்சு பண்ணும்போது சிவலிங்கம் முன்னால் இருக்குது, அங்கே சிவலிங்கத்தை நீங்கள் கனவுல வர வைக்கணும். இதெல்லாம் யோசித்து பார்த்தா பெரிய கண்டுபிடிப்பு, அதுக்காக சொல்கிறேன். அதான் தியானத்தை புருவ நடுவிலே செய்க, அது ஆக்ஞை. ஆக்ஞைங்கிறதுக்கு பொருள் சொல்கிறார் பாருங்க, அழகான பொருள். ஆக்ஞை என்றால் சிவனது ஆணை என்று பொருள். சிலர் ஆக்கினைன்னு போடுவாங்க.
ஆமாங்க,
அந்த பெரிய இடத்துல வெளியிட்ட ஒரு புக்கிலேயே ஆக்கினைன்னு தான் இருந்து நான் திருத்தி கொடுத்தேன். ஆமாம், நான் திருத்தி கொடுத்தேன்.
அந்த ஞா போடுவாங்க, ஞா போடுவாங்க ஆக்ஞே அப்படிங்கிறது.
ஆக்கினைன்னா பனிஷ்மெண்ட்டுன்னு அர்த்தம். ஆமாம், அது கூட ஒத்துக்கிடலாம். ஆக்கினைன்னு போட்டுறக்கூடாது. ஆக்கினைன்னா இப்போ பனிஷ்மெண்ட்டுன்னு அர்த்தம்.
ஆக்கினைங்களா? அது தமிழில் ஆர்வத்தில்
ஆமாம், கீன்னு இழுத்துருவாங்க, அது பனிஷ்மெண்ட்டுன்னு அர்த்தம். ஆக்ஞை என்றால் சிவனது ஆணைன்னு அர்த்தம். அது சிவனுடைய அருளை குறிக்கும். பரம்குரு என்பதற்கு மேலான குருன்னு அர்த்தம்.
பிறகு ஒரு கொண்டு கூட்டு சொல்லியிருக்கிறார். இரண்டிதழ் கந்த மலரில் என மாற்றுக அப்படின்னு கொடுத்துருக்கார். இரண்டிதழ் கந்த மலரில் மாற்றுகன்னு கொடுத்துருக்கிறார். கன்னியும் அதில் உண்மை இருக்கா?
ஆமாங்க ஐயா.
அது சிறப்பு உண்மைன்னு கூட சொல்லியிருக்கிறார். இதனால் கருடோகம் பாவனை போல குருவை பாவித்து எங்கு பாவிக்க வேண்டும்? கருடோகம் பாவனை போல குருவை எங்கு தியானிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருமந்திர பகுதி நிறைவு செய்கிறோம். திருமந்திரம் போற்றி, திருமூலர் திருவடிகள் போற்றி, சிவாய நம. ரெண்டு மந்திரம் தான் சூப்பர் மந்திரம்.
ஆமாங்க ஐயா.
திருவாசகத்தில் அந்த